பாருங்க, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அப்போ கர்த்தரை நம்பாதவன் செழிப்படைய மாட்டான். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் செழிப்பாக இருக்கிறீங்களா இல்லையா? பணம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது, சரிங்களா? சரீர சுகத்தில் எவ்வளோ நீங்கள் செழிப்படைஞ்சிருக்கிறீங்க? குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்கிறீங்க, சரிங்களா? ஆமாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வளோ செழிப்பாக இருக்கிறீங்க? ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தில் எவ்வளோ செழிப்பாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நிதானிச்சு பாருங்க. எதுலெல்லாம் குறைவு இருக்குதோ அதிலெல்லாம் கர்த்தர் உங்களை அதிலிருந்து விடுவிப்பார் என்று அவரை நம்புங்கள். நிச்சயமாக நீங்கள் செழிப்படைவீர்கள். செழிச்சு ஆகணும். கர்த்தரை நம்புறவனும் செழிப்பான் அப்படின்னு வேதம் சொல்லுது. நீங்கள் நான் ஆண்டவரை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடன் பட்டிருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவரை நம்புறான்னு ஒத்துப்பானா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பணத்தை பற்றி பேசக்கூடாது. ஆமாம், கர்த்தர் பணம் தருவார்னு பேசிடக்கூடாது, கர்த்தர் நகை தருவார்னு பேசிடக்கூடாது, கர்த்தர் கார் தருவார்னு பேசிடக்கூடாது. அப்போ காலம் பூரா எங்கள் விசுவாச மக்கள் நடந்தே போகணும் அப்படிங்கிறதான் பிசாசுடைய தந்திரம். புரியுதுங்களா? ஏன் செழிப்பை சபையில் பேச விட மாட்டான்னா நீங்கள்லாம் செழிப்பாகிருவீங்க. புரியுதுங்களா? நம்ப முடியுதா? உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பாவம் செஞ்சிட்ருக்கிறீங்க, நான் எதை பற்றி பேசணும்? நீங்கள் பாவம் செஞ்சிட்ருக்கிறீங்க, பரிசுத்தத்தில் குறைவுபட்டு இருக்கிறீங்க, நான் எதை பற்றி பேசணும்? பரிசுத்தத்தை பற்றி நான் பேசணும். நான் பரிசுத்தத்தை பற்றி ஏன் பேசணும்? நீங்கள் அதில் குறைவுபட்டிருக்கிறீங்க. அப்போது நான் உங்களுக்கு பரிசுத்தத்தை பற்றி பேசினேன்னா நீங்கள் பரிசுத்தமாய் மாறுவீங்க. அப்போது நான் எதை பேசணும்? பரிசுத்தத்தை பற்றி தான் பேசணும். சரிங்களா? உங்கள் குடும்பத்தில் சமாதானமே இல்லை, அப்போ நான் எதை பற்றி பேசணும்? குடும்ப உறவுகளை பற்றி பேசணும், குடும்ப சமாதானத்தை பற்றி பேசணும். அப்போ நீங்கள் அதை கற்றுக்கிட்டு அந்த சத்தியத்தின்படி நடக்கும்போது அந்த குடும்ப பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆவீங்க. நீங்கள் சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிறீங்கன்னா எதை பேசணும்? நீங்களே சொல்லுங்கள். சரீர சுகத்தை பற்றி பேசணும். அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமானீருங்கிற வார்த்தைகளை விவரித்து பேசணும். அதை உங்களுக்கு விளக்கி சொல்லணும், புரிய வைக்கணும். அப்போது ஆரோக்கியத்தை பற்றி பேசணும், தேவனுடைய அற்புத சுகத்தை பற்றி பேசணும். சரிங்களா? அப்படி பேசும்போது என்னாகும்? நீங்கள் பலவீனமான இருக்கிற நீங்கள் பலன் அடைவீங்க. வியாதி, அதை குறித்து இருக்கிற பயம், அதுலேருந்து விடுதலை ஆவீங்க. இதானே சத்தியம். அதே போல தான் நீங்கள் கடனோட பண பிரச்சனைகளோடு இருக்கிறீங்க. நான் எதை பற்றி பேசணும் சொல்லுங்க? நான் பணத்தை பற்றி பேசணும். நீங்கள் செழிப்படையாமல் பண விஷயத்தில் நீங்கள் வீக்காக இருக்கிறீங்க, வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, வாடகை கொடுக்க வழி இல்லை. சரிங்களா? ஆமேன். கடன் வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லை, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு வழி இல்லை, மேற்படிப்புக்கு வழி இல்லை. ஆமாம், லோன் போட்டிருக்கிறீங்க, லோன் போட்டு வீடு கட்டியிருக்கிறீங்க, லோன் போட்டு வாகனம் எடுத்துருக்கிறீங்க. அப்போ நான் எதை பற்றி பேசணும்? செழிப்பை பற்றி தான் பேசணும். 4 பேர் ஏதோ கத்துறாங்கிறதுக்காக நான் உங்களை கஷ்டப்படுத்துறதா?
நாலு பேரெல்லாம் பார்க்குறது கிடையாது. எனக்கு சபை மக்கள் ரொம்ப முக்கியம். அதனால தான் பிரசங்கி இருக்கிறேன். நீங்கள் செழித்திருப்பீர்கள். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹalleluya. நீங்கள் கண்டிப்பாக செழிப்படைவீர்கள். கர்த்தர் உங்களை செழிப்படைய பண்ணுவார். ஆமேன். சரி, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஆமேன். ஹalleluya. விசுவாசிக்கிறீங்களா?